முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் 89, சேலையில் ஆறும் அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த பாடலில் முருகனோட அழகை வியந்து அது எப்படி மாதர்களின் அன்பை பெறுகிறது என்று குறிப்பிடுகிறார். பெண்கள் எல்லோரும் தன்னுடைய சித்தத்தை அவனுடைய கச்சையில், அவனுடைய பீதாம்பரத்தில் சமர்ப்பிக்கிறார்கள் அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். இப்போ பாட்டை பார்ப்போம். சேலை இலாருந்தவன் சூலமேற சினத்தவன் கண் சேலையிலாருந்திவனோர்பவை அரசிந்திரிய சேலையிலாரும் பராபரி புக்குற சிக்கெனும் இச்சேலையிலாரும் திரையிட்டனர் தங்கள் சித்தங்களே. பாடலோட பதங்களை பிரித்து பார்த்தோம் என்றால், சேலை இலார் உந்து அ வன் சூலம் ஏற சினத்தவன் கண் சேல் ஐயில் ஆர் உந்தி வனோர்பவை அரசு இந்திரிய சேலை இலார் உம்பர் ஆப ரிபு குர சிக்கெனும் இச்சேலையில் ஆறும் திரை இட்டனர் தங்கள் சித்தங்களே. இந்த பாடலில் திரை இட்டனர், அதாவது கப்பங்கட்டினார்கள் அப்படின்னு சொல்கிறார். மாதர்கள் எல்லாரும் தங்களுடைய இதயத்தை முருகனுக்கு கப்பமாக வரியாக செலுத்தினார்கள்னு சொல்கிறார். சேலை இலார் உந்து அவன் சூலம் ஏற சினத்தவன். சினத்தவன்னா சம்பந்த பெருமானாக வந்த முருகப்பெருமான், அவன் தேவாரம் பாடி ஜெயித்தவன். யார? சேலை இலார். சேலைனா அசோக மரம். அசோக மரத்தை தங்கள் இருப்பிடமாக கொண்ட சமணர்கள். உந்து அவன் சூலம் ஏற, அ வன் சூலம், வன்னா வலிமையான, ஆனா அந்த, உந்துனா உயர்ந்த, உயர்ந்த கழுவில் ஏறும்படியாக. அனல்வாதம் புனல்வாதம் செய்தார் சம்பந்த பிரான் சமணர்களோடு. அந்த சமணர்கள் வாதத்தில் வென்றால் அவர்கள் தோற்றவர்களை கழுவில் ஏற்றுவது வழக்கம். அதே போல சம்பந்த பெருமான் சமணர்களை கழுவேற்றினார். 60,000 சமணர்களை கழுவேற்றினார்னு சொல்லுவார். அவர் அனல்வாதம் செய்தார், புனல்வாதம் செய்தார். அந்த பாண்டிய மன்னனுடைய வெப்பு நோயை தீர்த்தார். தேவாரத்தின் மகிமையை, சிவபக்தியின் மகிமையை நிலைநாட்டினார். அதனால்தான் சம்பந்த பெருமானுக்கு இவ்வளவு பெருமை. சமண மதம் மேலோங்கி இருந்த சமயத்தில் சமணத்தை குறுக்கி சைவம் ஓங்கி தழைக்குமாறு செய்த சம்பந்த பிள்ளை குழந்தையார். அதை இங்கே சொல்கிறார். சினத்தவன் அவன் சம்பந்த பிள்ளையாக வந்து தேவாரம் பாடி ஜெயித்தவன். கண் சேல் ஐயில் ஆர் உந்தி வனோத்பவ. கண்ணா விழியானது, சேல் ஐயில் ஆர், சேல்னா சேல் மீனை போன்று, ஐயில் ஐயில்னா வேல், வேலாயுதத்தை போன்று கூர்மையாக, உந்தி வனோத்பவ, உந்தினா காட்டாறு, அந்த காட்டாற்றில் வனப்பை உடைய வள்ளி பிராட்டி, வனோத்பவ வனத்தில் உதித்தவள் அது வள்ளி பிராட்டி. அரசு அவளுடைய தலைவன். இந்திரிய சேலையிலார் உம்பர் ஆப ரிப்பு குர. இந்திரிய சேலை, இந்திரிய சேலைனாக்கு இந்த பஞ்ச இந்திரியங்களின் சேஷ்டைகளை இலார் நீக்கிய தவ சிரேஷ்டர்களுக்கும் உம்பர் தேவர்களுக்கும் ஆப ஆபத்துக்கு காரணமானவன், ரிப்பு அவர்களுடைய பகைவன், அவன் சூரபத்மன். பஞ்ச இந்திரியங்களின் சேஷ்டைகளை நீக்கி தவம் மேற்கொள்ளும் முனிவர்கள், அதே போல தேவர்கள், உம்பர் தேவர்கள், இவர்களுக்கெல்லாம் துன்பங்களின் காரணமாக இருந்த சூரபத்மன், அவர்களுடைய எதிரியாகவும் அவர்களுடைய துன்பங்களுக்கும் காரணமாக இருந்த சூரபத்மன் ரிப்பு குர குற்றும்படி அவன் அழியும்படி சிக்கெனும் சேலையில் ஆறும் தங்கள் சித்தங்களே திரையிட்டனர். சிக்கெனும், சிக்கெனும்னா இருக்க கட்டிய சேலையில், அந்த முருகப்பிரானின் இடுப்பில் கட்டிய பீதாம்பரத்தில் ஆறும் எல்லா மாதர்களும் தங்கள் சித்தங்களே திரையிட்டனர். தங்களுடைய ஹிருதயங்களே அவனுக்கு திரையாக செலுத்தினர், கப்பமாக செலுத்தினர். இந்த முருகப்பெருமான் சமணர்களை தேவாரம் பாடி ஜெயித்து சைவத்தை நிலைநாட்டிய சம்பந்த பெருமானாக வந்தவனும் வள்ளி பிராட்டிக்கு கடவுளாகவும் ஆன குமார கடவுள் உறுதியுடன் கட்டியிருந்த பீதாம்பர கச்சையில் மாதர்கள் எல்லோரும் தங்களுடைய ஹிருதயத்தை உள்ளத்தை அவனுக்கு சமர்ப்பணம் செய்தனர். முருகப்பெருமானுடைய அழகை இந்த பாடலில் வர்ணிக்கிறார். முருகாச்சரணம்.